Sarasus Kolam பார்வையாளர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நீங்கள் எல்லாருமே சரசூஸ் சமையல் சேனலுக்கு எப்படி ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இந்த சரசூஸ் கோலமும் நீங்கள் இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் வரவேற்பு கொடுக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வார வாரம் நம்முடைய கோலம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சென்ற வாரம் கொடுத்த கோலத்துக்குமே நீங்கள் எல்லாருமே கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, அதுக்கும் தேங்க்ஸுங்க. இனி வந்து ஒவ்வொரு வாரமும் நம்மளோட கோலம் வந்து தவறாமல் இடம்பெறுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் சின்ன சின்ன கோலமாக போட்டு காட்டுறேன். ஏன்னா பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து கோலம் எப்படி ஸ்டார்ட் பண்ணி சின்னதில் ஸ்டார்ட் பண்ணி பெருசில் போடுறது அப்படிங்கிறத வந்து நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேங்க. நிறைய பேர் வந்து கோலம் போட தெரியாதவங்க வந்து இதை பார்த்து போடுறேன்னு சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம வீட்டு வாசலுக்கு இல்லைங்க, வீட்டுக்கே அழகு கொடுக்குறது வந்து நம்ம வாசலில் போட்டிருக்க கோலம் தான் இல்லைங்களா? அதனால் வந்து நம்ம வாசலில் வந்து நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுறது ரொம்ப அழகாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுமே வந்து சின்ன சின்ன கோலங்கள் போடலாம். எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கிற மாதிரி சின்ன சின்ன கோலங்கள் போட்டு காட்டுறேன். அப்பப்போ முடியும் போது நான் வந்து கலர் கோலமும் போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து காவி கோலம் போட்டு காட்டினேன். காவி கோலம் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, மங்களகரமான செயல் எதை செய்கிறதா இருந்தாலும் நம்ம வந்து காவி தாங்க போடணும். அதனால் வந்து செவ்வாய் வெள்ளி நாட்களில் வந்து நம்ம காவி கட்டுறது நல்லது. முந்தியெல்லாம் காவி நனைச்சிட்டு அதை வந்து துணியில் பிடிச்சி நம்ம போடுவோம். இப்போ அந்த கஷ்டமெல்லாம் இல்லை, நமக்கு வந்து காவி பொடியே கிடைக்குது. அதனால் கோலப்பொடி ஒரு லைன், காவி பொடி ஒரு லைன் ஈஸியாக போடலாம். நான் வந்து அடுத்த கோலம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு கலர் கோலமே போட்டு காட்டுறேங்க. வாங்க இப்போ இந்த கோலம் எப்படி போடுறது பார்க்கலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு டைனிங் டேபிளில் தான் உங்களுக்கு குட்டியாக ஒரு கோலம் போட்டு காட்ட போகிறேன். கலர் கோலப்பொடி வந்து நல்ல நைஸான பொடி இப்போ நமக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. முந்தியெல்லாம் நம்ம வந்து கலர் வாங்கி மணல்லையோ அல்லது கோலப்பொடியிலையோ கலந்து வைப்போம். இப்போல்லாம் வந்து கலந்து வச்ச பொடியே நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க.
நம்ம rangoli போடுறோம் அப்படின்னா ரங்கோலியில் நம்ம முக்கியமாக கற்றுக்க வேண்டியது எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி சென்ட்ரல் நம்ம போட்டுக்கணுங்க. அதே மாதிரி சுற்றிலுமே அதே மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வரணும். ஒன்று பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நம்ம கையில் பிடிச்சி விடும்போதே வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரியே தெளிவாக போட்டுக்கணும். இப்போ இது போட்டாச்சுங்க. ரொம்ப குட்டியாக இருக்கிறதால இன்னொரு டிசைனும் உங்களுக்கு நான் வரைஞ்சி காட்டுறேங்க. அதுக்கப்புறமா ரெண்டுக்குமா சேர்த்து நம்ம கலர் கொடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டாவது டிசைனும் வரைய ஆரம்பிச்சிட்டேன். நான் முதல்ல சொன்ன அதே தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரே மாதிரி ஈவனாக நாலு பக்கமும் இந்த மாதிரி டிசைன் போட்டுக்கலாம். இதெல்லாம் புள்ளியே இல்லாமல் போடுறது தான். சென்டர் நிறுத்தி நிதானமாக பிடிச்சி புள்ளி வச்சுக்கணும். இந்த மாதிரி சுழியெல்லாம் போடும்போது ஒரே மாதிரி வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கலர் கொடுத்துர்லாங்க. இந்த குட்டி கோலத்துக்கு வந்து நான் ஒரே கலரில் தான் கொடுக்க போகிறேன். பிங்க்கு மட்டும்தான் எடுத்திருக்கேங்க. இப்போ முடிச்சாச்சு. இப்போ இந்த சென்டரில் கோடுக்கெல்லாமே வந்து இந்த கலர் கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். இந்த கலர் கொடுக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வெள்ளையில் படாமல் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவுட்லைன் போட வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி இந்த டாட்லாம் வைக்கும்போது நிறுத்தி வச்சு இந்த மாதிரி குழி பண்ணி விட்டுக்குங்க விரலால். அந்த குழிக்குள்ளே மட்டும் பிடிச்சி கலர் பொடி விடுங்க. சென்டர்லேயும் அதே மாதிரி டாட் வச்சுட்டு இந்த மாதிரி குழி பண்ணிவிட்டு பாருங்கள், குழிக்குள்ளே மட்டும் நிறுத்தி சாப்பாட்டுக்கு இலையில உப்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைக்கணும். இப்போ இதில் வந்து சும்மா 2 லைன் கொடுத்துட்டா கோலம் வந்து கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த குட்டி கோலம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கோலத்துக்கு கலர் கொடுத்துடலாம். இதில் வந்து நான் 2 கலர் கொடுக்குறேங்க. அதுக்கு வந்து நல்ல டார்க் ப்ளூ சென்டரில் எடுத்திருக்கேன். அதெல்லாமே நிறுத்தி நிதானமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் குழி பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து கொஞ்சம் இந்த பிங்க் கலர் வச்சுக்கிட்டேன். அந்த ப்ளூக்கு என்ன கலர் மேட்ச் ஆகும் அப்படின்னு யோசித்தேன். பிங்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ பிங்க் இந்த சைடில் இருக்க லீவ்ஸ்க்கு எல்லாமே வந்து பிங்க்கு, நம்ம டார்க் க்ரீன் கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். இப்போ சுற்றிலும் இந்த சுழிக்குமே வந்து நல்லா ப்ளூ டாட்டும் வச்சுட்டு அதே மாதிரி விரலால் இந்த மாதிரி குழி பண்ணி விட்டு அதுலேயுமே நம்ம வந்து கலர் வச்சுக்கலாங்க. அந்த ப்ளூ கலருக்கு மேலே இருக்க இடமே வந்து மொட்டையாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் வந்து பிங்க்கில் வந்து ஒரு லைன் மட்டும் விடுறேன். நீங்கள் ஃபுல்லாக கலர் கொடுக்குறதா இருந்தால் கூட ஒயிட்டில் படாமல் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த கோலத்தை வந்து இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. நான் போட்ட இந்த குட்டி கோலம் ரெண்டையுமே போடுறதுக்கு எனக்கு டைம் 10 நிமிஷம்தாங்க ஆச்சு. டக்குன்னு சீக்கிரமாக போட்டுடலாம் இந்த மாதிரியெல்லாம் போடும்போது. அதே மாதிரி நம்ம கோலப்பொடியை இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் இழுத்துருவாங்க இல்லைங்களா. அதனால் இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிட்டு நம்ம மூடிட்டு பத்திரமா வச்சுக்கிட்டா கீழே எல்லாம் கொட்டாமல் இருக்குங்க.
இன்றைக்கி நான் போட்ட இந்த கலர் கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் ரொம்ப குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கேன். குட்டி கோலம் தான் நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்குறேன். போக போக இன்னும் கொஞ்சம் பெரிய கோலமும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி டேபிள்லேயும் போட்டு காட்டுறேன். வாசலில் நான் போடுறதையுமே முடிஞ்சால் அப்பப்போ நான் எடுத்து போடுறேங்க. கோல பிரியர்களுக்கு இன்றைக்கி நான் போட்ட இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் Sarasus Kolamத்தில் கோலங்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இதை பார்த்து நீங்களும் போட்டு பழகுங்க. அதாவது தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து Sarasus சமையலுக்கு கொடுத்து வர்ற ஆதரவுக்கும் நன்றிங்க. இந்த கோல சேனலுக்கு கொடுத்து வர்ற ஆதரவுக்கும் நன்றி. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.